ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் சீனி கிழங்கு செடி தான் நட போகிறோம். நான் ஆல்ரெடி சீனி கிழங்கு ஹார்வெஸ்ட் பண்ண வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருப்பேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மாடி தோட்டத்தில் ஹார்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த சீனி கிழங்குலேருந்து அந்த வள்ளி சீனி வள்ளி எடுத்தது தான். இது வந்து ஆல்ரெடி நான் வந்து கொஞ்சம் நட்ட வீடியோவில் அப்லோட் பண்ணியிருப்பேன், ஷார்ட்ஸ்லேயும் நிறைய போட்டிருப்பேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து அந்த டைமில் நாங்கள் வந்து கட் பண்ணி போட்ட அந்த சீனி வள்ளியிலேருந்து தான் இந்த மாதிரி துளிர் வந்திருந்து. ஸோ எங்கள் வீட்டில் நடுறதுக்காக நான் அதுலேருந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன். இது சும்மா தூக்கி போட்டாலே வளர்ந்துரும். எங்கள் வீட்டில் வந்து சும்மா அந்த மண் இலையெல்லாம் இருக்குதுல்ல, அந்த இலைக்கு இடையில தான் போட்டிருந்தோம். ஸோ அதுலேருந்தே வேறு போட்டு இந்த மாதிரி வளர்ந்து வந்திருக்கு. ஸோ இதை வந்து நம்ம சீனி வள்ளியாட்டு கட் பண்ணி நடுறதாட்டு இருந்தால் அதை அந்த செடியிலேருந்து கட் பண்ணதுக்கப்புறமா 3 நாள் அதை வந்து வாடை போடணும். போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து நடணும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க பழைய காலத்தில். ஸோ இப்போ நான் வந்து வேறோடய எடுத்துகிட்டு வந்ததுனால நேற்றைக்கு கொண்டு வந்தேன். ஸோ இன்றைக்கி நட்டாச்சு. இதுக்கெல்லாம் வந்து நமக்கு வந்து மரவள்ளி கிழங்குக்கு நம்ம வந்து மண்ணெல்லாம் வெட்டி நம்ம குவிச்சு போடுவோம்ல, அந்த மாதிரி தான் இந்த சீனி கிழங்குக்கும் நம்ம அந்த மாதிரி தான் கட் பண்ணணும். ஸோ நானும் அந்த மாதிரி தான் கொஞ்சம் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த மண்ணை அந்த மாதிரி கூட்டி போட்டு தான் நட்டுருக்கிறேன். ஸோ இது இந்த மாதிரி இப்போ நமக்கு மண் கம்மியாட்டு இருந்துச்சுன்னா இதுக்கு இடையில நம்ம வந்து ஒரு 2 மந்த்ஸுக்கு அப்புறம் நம்ம அந்த புல்லெல்லாம் வந்து அந்த புல்லெல்லாம் எடுக்கணும். அதுக்கப்புறமா நமக்கு கொஞ்சம் மண் போட்டு கொடுத்தாலே போதும், நிறைய கிழங்கு வைக்கும். இந்த கிழங்கு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு எங்கள் வீட்டில் இருக்கும்போது அந்த கிழங்கு பறித்து அவிக்கும்போது. ஸோ இதுவும் அதனால தான் இந்த செடியை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயும் கொண்டு வந்து நடுறேன். ஸோ நமக்கு வந்து இதுக்கு பராமரிப்பு அப்படின்னது எதுவுமே கிடையாது. நம்ம சும்மா நட்டு போட்டாலே போதும், அப்பப்போ கொஞ்சம் தண்ணி மட்டும் விட்டாலே போதும், சூப்பராக வந்துடும். இதுக்கெல்லாம் உரம் எல்லாம் போட வேண்டிய தேவையில்லை. ஸோ நம்ம வந்து இந்த குப்பை இருக்குல்ல, அடுப்பு எரிக்கக்கூடிய குப்பை, அது மட்டும் நமக்கு கிடச்சிச்சின்னா அதை கொஞ்சம் அப்பப்போ போட்டு கொடுக்கலாம். ஸோ கிழங்கு சூப்பராக வைக்கும். இப்போ நம்மளும் நம்ம கார்டன், இந்த கார்டனை நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி. நான் ஃபஸ்ட்டு தக்காளி தோட்டம் போட்டிருந்தேன் இல்லை, அந்த இடத்துல தான் நட்டு வச்சுருக்கிறேன். இல்லாமல் மாடி தோட்டத்தில் சாக்கில் கொஞ்சம் மண் வாரி வச்சு நடலான்னு பார்த்தேன். ஸோ இது கொடியாக படறதுனால அதுக்கு வந்து கிழங்கு வைக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்காது. ஸோ அதனால தான் இந்த இடம் வந்து பின்னாடி என்னோடய கார்டன்லேயே கொண்டு நட்டுட்டேன். பார்த்தீங்களா இந்த மண்ணை பார்த்தீங்களா, மண்ணை வந்து இறுகல் இல்லாமல் சூப்பராக கிளறி கொடுக்கணும். அடிக்கடி நம்ம அந்த மண்ணை வந்து கிளச்சி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் இந்த கிழங்கும் நல்லா பெருசாக சூப்பராக வைக்கும். ஸோ நமக்கு வந்து சீனி கிழங்கு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஸோ நம்ம அதுவும் நம்ம தோட்டத்துலேருந்து எடுத்து சாப்பிட்றது வந்து ரொம்ப நல்லது, இன்னும் ஹெல்த்தாகவே இருக்கும். Thank you friends. என்னோட அந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.